உங்கள் எல்லோரையும் இங்கே, அதுவும் யாழ்ப்பாணத்தில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அது வந்து கடந்த 40 ஆண்டு காலமாக நான் வந்து பாடகராக உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸோடு தான் கண்டிப்பாக எந்த பாடகர் பாடகி வந்தாலும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து உடனே இலங்கைக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்தி அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுல இலங்கை தமிழர்களுக்கு ஈடாக வேறு எதுவுமே இல்லைன்றது உலகம் அறிந்த உண்மை. அதுதான் எனக்கும் நடந்தது. எனக்கு என் வாழ்க்கையில் நான் சந்தித்த அற்புதமான நண்பர்கள், அற்புதமான நிகழ்வுகள் எல்லாமே இலங்கை ரசிக பெருமக்களோடு தான் நடந்தது. ஸோ இந்த 40வது ஆண்டு கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சி மூலமாக செய்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அது போன வருடமே நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தோம். அது லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணதுனால ஒரு நல்ல ஆடிட்டோரியமோ ஒரு பெரிய மைதானம் கிரவுண்டோ கிடைக்கவே இல்லை லாஸ்ட் மினிட்ல. அது சின்ன ஹாலில் பண்ணால் அது வந்து நிறைய பேர் சந்தோஷப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அது மீண்டும் இந்த வருடத்துக்கு நிறைய நண்பர்களோட சப்போர்ட்டோடு நான் வந்து இந்த வருடம் முருகனுடைய ஆசீர்வாதத்தோட, அதாவது இந்த திருவிழா பெரிய கொண்டாட்டம், அதுக்கு இடையில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அது மத்திய கல்லூரி மைதானத்தில், மத்திய கல்லூரி மைதானத்தில் நமக்கு ஒரு அற்புதமான இடம் கிடச்சிருக்கு. அது வந்து என்னுடன் இணைந்து அற்புதமான இன்றைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லோருக்கும் பிடித்த கார்த்திக் அவரும் வராரு. அவர் கூட சைந்தவி, பிரபல பின்னணி பாடகி, எங்கள் சூப்பர் சிங்கர்லேருந்து இப்போது நிறைய சிறு திரைப்பட பாடல்கள் பாடிக்கொண்டு வரும் தீப்தி சுரேஷ் மற்றும் இசை கலைஞர்கள், இலங்கை கலைஞர்களுடன் இணைந்து ஒரு அற்புதமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 23ஆம் தேதி மக்கள் எல்லோருக்கும் நான் உறுதியாக இங்கே வந்து ப்ரெஸ் மூலமாக, மீடியா மூலமாக இது கண்டிப்பாக போன வருடம் மாதிரி இல்லை, இது வந்து ஒரு மாபெரும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். நான் என்னோட இணைந்து இத்தனை பேர் வராங்க அப்படின்றது இந்த மண்ணுக்கு வந்து நாம் வந்து ப்ரெஸ் மீட்டில் உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் உடல்நிலை கொஞ்சம் எனக்கு கோல்டாக இருந்தால் கூட நான் இந்த டேட்டுக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக வந்திருக்கேன். எல்லோரும் வந்து உங்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த 40 ஆண்டு காலம் எத்தனையோ பாடல்கள் உங்களுடைய மனசில் நிற்கிற பாடல் பாடுறதுக்கு காரணமாக இருந்த உங்களுடைய உற்சாகம், உங்களுடைய சப்போர்ட்டு என்றைக்கும் வேணும் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் வந்து முருகன் ஆசீர்வாதத்தோட நல்லூர் அந்த திருவிழா ஒட்டி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இது வந்து 4 சீசன்ஸ் மற்றும் சிஎஸ்சி வழங்கும் ஏற்றியனின் யாழ் மண்ணே வணக்கம் அப்படின்ற பேரில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. நிறைய ஸ்பான்சர்ஸ் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு அவங்க எல்லோருக்கும் என்னுடைய மீடியா மூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள் எல்லோரும் இங்கே எத்தனையோ கண்ட்ரீஸில் இருந்து முருகனுடைய ஆசீர்வாதத்துக்காக இந்த தாய் மண்ணுக்கு திரும்பி வந்திருக்கும் அந்த ரசிக பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாம் 23ஆம் தேதி ஆகஸ்ட்டு இங்கேயே இருக்கோம் அப்படின்றதுக்கு தெரியப்படுத்துகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து இந்த அற்புதமான இசை மழையில் நனைய வேண்டும் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன் கண்டிப்பாக.
ஏற்கனவே உங்களுக்கு கோல்டன்னு சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும் யாழ்ப்பாண மக்களுக்காக ஒரு ரெண்டு வரியில ஒரு பாடல் உண்டு.
தம்பி, முழு கச்சேரியே பண்ண போல நீ இந்த கோல்டில் என் வாய்ஸ் கேட்டால் வேறு யாரோ பாடின மாதிரி இருக்கும்.
எங்களுக்காண்டி
அது உன் சந்தோஷத்துக்கு என்ன பாட்டு வேணும்னு சொல்லு, நான் உங்களுக்காக பாடுறேன்.
உங்களுக்கு எது எங்களை நோக்கி பாட நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு பாட்டு.
என்ன பாடணும் நீங்கள் சொன்னால் ஏதாவது பாட்டு ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நான் பாடுவேன்.
செண்பகமே செண்பகமே.
செண்பகம் மே ஜூன் இதெல்லாம் பாடினா மூக்கில் பாடின மாதிரி இருக்கும் தம்பி. புத்தம் புது பூமி வேண்டும், நித்தம் வருவானம் வேண்டும், தங்க மழை பெய்ய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும். மற்றதெல்லாமே கச்சேரியில் பாடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து குரல் பத்திரமாக பாதுகாக்கணும். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க, சந்தோஷமாக நான் பதில் சொல்கிறேன்.
தென்னிந்திய திரைப்படத்துறையில் பாடல்கள், சினிமா பாடல்களை தவிர்த்து ஈழப்பாடல்கள் என்ற ரீதியில் ஆரம்ப காலங்களிலிருந்து மனோ இந்த ஈழத்தமிழர்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த பெயர்.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த அந்த ரீதியில் அந்த வரலாறு படைத்த பாடல்கள் இன்றும் கேட்கக்கூடியதாக இருக்கும். அதை நினைத்து இந்த மக்கள் வழிப்பயணம் அமையும் என்ற நிலை. இனிவரும் காலங்கள் நீங்கள் அப்படியான பாடல்களை பாடுவீர்களா?
கண்டிப்பாக பாடுவேன், கண்டிப்பாக பாடுவேன். அந்த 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 நேரத்தில் எனக்கு அந்த பாடல்கள் கிடைத்தது என்னுடைய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அது வந்து இன்றைக்கி வரைக்கும் மக்கள் மனசில் அப்படியே நிற்கிது. அதையும் இன்னும் சந்தோஷம். அது மட்டும் இல்லை, அந்த பாடல்கள் பாடும்போது இருந்த நண்பர்கள் நிறைய பேர் இந்த மண்ணில் இல்லை, எந்தெந்த கண்ட்ரிலேயோ இருக்காங்க. அவங்க எல்லோருடைய நினைவுக்கு கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அது போன்ற அற்புதமான பாடல்கள் பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்த பிறகு தான் நிறைய பேருக்கு கிடைச்சதுன்றது தான் உண்மை. முதல் பாடகர் நான் தான் அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக அந்த பாடல்கள் எப்போ பாடினாலும் ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நன்றி.
இந்த 40 வருட காலத்தில் எத்தனை பாடல்கள் நீங்கள் பாடியிருக்கிறீர்கள்?
திரைப்பட பாடல்கள் Tamil ஒரு 10,000க்கு மேலே இருக்கும். கன்னடா பாஷை மொத்தம் தெலுங்கு, ஹிந்தி, இது போன்ற எல்லா லாங்குவேஜஸும் கலந்து 25,000க்கு மேலாக திரைப்பட பாடல்கள் எங்களுடைய சினிமா யூனியன் படி கணக்குப்படி 25,500 பாட்டுக்கு மேலாகவே நான் பாடின அந்த சந்தர்ப்பம் இந்த 40 ஆண்டு காலத்தில் நிறைய படங்கள் அவங்க வந்து தயாரித்ததுனால என்ன மாதிரி பாடகர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிது. அதுபோல் இன்றைக்கி வந்து நிறைய படங்கள் தயாரிக்கிறது இல்லை. ஒருவேளை அப்படி இருந்தால் கூட இத்தனை பாடல்கள் ஒரே ஒரு படத்தில் 6 பாட்டு இருந்தால் 6 பாட்டு நான் பாடின அண்ணன் எஸ்பிபி அவர்களுக்கு பிறகு ஆம்பளை குரல் ஒரு படத்துலன்னா கம்ப்ளீட் 6 பாட்டு ஒரே குரல் பாடின வாய்ப்புகள் எனக்கும் கிடச்சிருக்கு நிறைய படங்கள். அதே மாதிரி எங்கள் ஊர் பாட்டுக்காரன், அதே மாதிரி நீங்கள் பாண்டியன் ரஜினி சாருக்கு, இந்த மாதிரி நிறைய ராஜாதி ராஜா அதில் 5 பாட்டு பாடிருக்கேன். அண்ணன் எஸ்பிபி அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருப்பார். ஸோ இது போல் பார்த்திங்கன்னா இனிமே ஒரு 5 பாட்டோ 6 பாட்டோ ஒரு பாடகருக்கு ஒரு படத்தில் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது மிக கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு பாட்டு 4 பேர் பாடக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம் நம்ம. ஸோ இன்றைக்கி நம்ம என்னை விட நல்லா பாடுற திறமையுள்ள பாடகர்கள் நிறைய பேர் வந்தாலும் அந்த திரைப்பட அப்படின்றது போகாமல் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னென்னா, இன்றைக்கி மீடியா அவங்களுக்கு யூடியூப் இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் கிடைச்சதுனால அதில் வந்து அவங்க பக்தி பாடல்கள், இல்லை நாட்டுப்புற பாடல்கள், இல்லை வெஸ்டர்ன் அவங்களுடைய திறமை காட்டுறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்மில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால திறமை உள்ளவங்கெல்லாம் அந்த மாதிரி தயார் பண்ணணும். சினிமா மட்டுமே நம்பி இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. இன்னும் வரக்கூடிய வழி தெரியாத சில பேர் இருப்பாங்க, இன்னோசென்ட் பீப்புள். அவங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, உங்களுடைய திறமை இதோடு நிற்கக்கூடாது. ஏன்னா இறைவன் கொடுத்த அந்த அற்புதமான குரல் வந்து எல்லோருக்கும் சேர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த மீடியா, இந்த சோஷியல் மீடியா மூலமாக எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அது நண்பர்கள் கூட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து உங்கள் திறமையை வெளிப்படுங்க. வெளிப்படுத்தினா கண்டிப்பாக அதை பார்த்து யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முதல் பயணம் எப்படி இருந்தது? வாய்ப்புகள் உங்களிடம்.
எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட MS Viswanathan ஐயா கிட்டேயே நான் வந்து 3 வருஷம், நான் 13 வயசில் அவர்கிட்ட துணை இசையமைப்பாளராக போகிறேன். அது சின்ன அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன். அங்கே ஒர்க் பண்ணி அங்கே ட்ராக் பாடுறதுக்கே 1.5 வருஷம் ஆச்சு. ட்ராக் அப்படின்றது என்னென்னா, இசை கலைஞர்களோட முதல் அந்த மெயின் சிங்கர்ஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம பைலட்டு சிங்கிங் நம்ம பாடி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, வயலின் வாசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குரல். அதுக்கப்புறம் மெயின் சிங்கர்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்புக்கே 1.5 வருஷம் ஆச்சு அப்போது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு திரையில் வந்தால் உலகம் முழுக்க போகிறாங்க. பட் அது நிரந்தரம் அல்ல, அது தெரிஞ்சுக்கணும். அன்றைக்கி இரவு பார்த்துட்டு இது 6 மில்லியன் 5 மில்லியன் பார்த்துட்டாங்க, நாளைக்குலேருந்து நான் தான் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் எல்லாம் மறந்துடுவாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி இல்லாமல் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்னா, டெய்லி ப்ராக்டிஸ் வேணும். இந்த புகழ் வந்து நிலைத்து நிற்கணும்னா அதுக்கு உங்களுக்கு உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திறமை, இது மட்டும்தான் நிற்க வைக்க முடியும். ஒரு நாள் பப்ளிசிட்டியெல்லாம் நிற்காது. அதனால் கண்டிப்பாக இளைஞர்கள் திசை திருப்பாமல் அது நுணுக்கமாக அது வந்து ஒரு ஃபைனல் கட் ஆஃப் பாயிண்ட் வச்சுக்கிட்டு அது வரைக்கும் ட்ராவல் பண்ணணும். நடுவில் இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம போயிட்டு இருந்தால் கஷ்டம். டெய்லி ப்ராக்டிஸ் வேணும் குரலுக்கு. அது இருந்தால் தான் அந்த குரல் நம்மக்கிட்ட இருக்கும்.
இந்த மாற்றம் வந்து எப்படி இருக்கு? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பழைய இப்போ 90ஸ்களில் வந்த பாடல்களும் சரி, அதுக்கு முதல்ல வந்த பாடல்களும் சரி, ரெண்டு பங்கு கூடிய ஒரு நிலைமையில இருக்குது. ஆனால் இப்போ வர சில பாடல்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 2-3 நாட்கள்லேயே வந்துட்டு போகுது.
பொழுதுபோக்காக போயிடுது.
இப்போ இது வந்து இந்த இசைத்துறையில் வந்து இப்போ எவ்வாறு தூரம் இந்த தாக்கம் செலுத்தும்?
இது ஒரு பாடகராக நான் வந்து வெளியிருந்து தான் சொல்ல முடியும். ஒரு இசையமைப்பாளரானா அவர் வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கி திறமை யாருக்கிட்ட இல்லை. இப்போது கவிஞர் இல்லையா எழுதுறதுக்கு, நல்ல இசையமைப்பாளர்கள் இருக்காங்க, எல்லார்கிட்ட திறமை இருக்குது. பட் அமைப்பு அந்த மாதிரி ஸ்டோரி அமையணும். அதுக்கு உண்டான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா எழுதக்கூடிய திறமை அவங்களுக்கும் இன்றைக்கும் இருக்குது.
கம்போஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு அற்புதமாக சிங்கார வேலனை தேவா பண்ணுற அதுபோல் மெட்டு கட்டுறதுக்கு இசையமைப்பாளர்கள் வாய்ப்பு தான். வாய்ப்புன்றது வந்தால் அவங்களுடைய திறமை காட்ட முடியும். இந்த மாதிரி பாடல்கள் இன்றைக்கி ஒரு டைரக்டர் கேட்கும்போது அதுதான் பண்ண முடியும். எந்த இசையமைப்பாளர் இன்னும் இவர் பண்ணலன்னா இன்னொருத்தர் வந்து பண்ணுவார். ஸோ வாய்ப்புகள் அப்படின்றது ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு அவங்களுடைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி போயிட்டுருக்காங்க அப்படின்றது, மறுபடி மெலடின்றது என்றைக்குமே நிற்கும் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு பாட்டு அந்த மெல்லிசை இருந்ததுன்னா அது வந்து நம்ம தங்கச்சி, நம்ம அண்ணன், நம்ம அம்மா அது மேலே எப்படி பாசம் இருக்கும், ஒரு மெல்லிசை மேலே மக்களுக்கு எப்போவுமே பாசம் இருக்கும். அது இந்த சென்டிமெண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் அந்த மெலடிக்கு அந்த மரியாதை இருக்கும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெல் பாட்டம் வரும், நேரோ பேண்ட்ஸ் வரும், திருப்பி மறுபடியும் பெல் பாட்டம் வரும், சம்மர் கட்டு அந்த மாதிரி. ஸோ இதெல்லாமே காலத்துக்கு ஏற்ற மாதிரி போகும். பட் இசை எப்போவுமே இசை தான். அதில் என்ன மாதிரி பாடல்கள் முன்னோர்கள் மாதிரி நெக்ஸ்ட்டு நிறைய வருங்காலத்தில் நிறைய பேர் வருவாங்க. சில பேர் சாதிப்பாங்க, சில பேர் வந்து போவாங்க. அதெல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி.
சூப்பர் ஸ்டார் படங்களுக்கு நீங்கள் தெலுங்குல டப் பண்ண கூலி படத்தில் ஒர்க் பண்ணீங்களா?
ஆமாம்மா, இப்போ தான் நேற்று கூலிக்கு தெலுங்கு பேசினேன்.
50 அவர் திரைத்துறையில் ஒரு 50 ஆண்டு காலத்தை நிறைவு பண்ணியிருக்கிறார். அது குறித்து உங்களுடைய கருத்து.
ஆமாம் சார், அவருக்கு ஒரு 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 லாங்குவேஜில் நான் வந்து ஒரு ரிப்ரசன்டேட்டிவாக இருக்கிறதுன்றது பெரிய வாய்ப்பு. ஒரு 2-3 ஹிந்தி படம் கூட நான் பேசியிருந்தேன். அதாவது கோச்சடையான் ஹிந்தியில் பேசினேன். அப்புறம் ரோபோ ஃபஸ்ட்டு ரோபோ .0 இதெல்லாம் இல்லாமல் ரோபோ வந்தது இல்லையா, அதுக்கும் ஹிந்தி பேசினேன். பட் அவங்களுடைய ஒர்க்கு இங்கே ஸ்டைல் வந்து ஒரு மாதம் 25 நாள் அப்படி போகுது டப்பிங். ஸோ அதனால் தெலுங்கு மட்டும்தான் நான் பேசுவேன். தெலுங்கு நான் வந்து சாருடைய ஸ்பீடுக்கு, ரஜினி சாருடைய அந்த ஸ்பீடு வந்து அந்த ஹிந்தியில் எப்படி சொல்லியிருக்கேன்னா, கோச்சடை यही कला के दिखाने के यही कला दिखाने के लिए पैदा हुआ है ये கோச்சடையான், தின் ஹோ யா ராத் ஹா ஹா ஹா. இப்படி எல்லாம் ஃபாஸ்ட்டாக அவருடைய ரெண்டரிங் அந்த மூடுக்கு போகிறதுக்கே ஒரு 5 to 10 minutes ஆகும். அது ஆரம்ப காலத்தில் 2 நாள் 3 நாள் டைம் எடுத்து ஒரு 2 சீன் முடித்தேன். இப்போது அவருடைய ஸ்பீடு பழகிறதுனால ஒரு 35 வருஷமாக பாஷா படத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன் தெலுங்கு பாஷை. ஸோ ஒரு 3-3.5 நாளில் படம் முடிச்சிட்டேன்.
கூலி
கூலியில இருந்துட்டு ரெண்டு வசனம்.
கூலியில் பெரிய டைலாக்ஸ் ஒன்றும் இல்லை.
தொர்ரா பார்க்கலாம்.
இல்லை அது இல்லை.
எட்ரா கொக்கி அப்படின்னுவார். அது தீரா கொக்கி அப்படின்னு, அது அந்த அந்த லாங்குவேஜ் தெலுங்கில் பேசும்போது தீரா கொக்கி அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் அவருடைய வாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவருடைய அந்த ரெண்டரிங்கு இருந்ததுனால கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த வாய்ஸ் என்னமோ செட் ஆயிடுச்சு அவருக்கு.
இப்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள், துணை நடிகர்கள் அதிகமாக வந்து இங்கே பங்கு பெற்றுட்டு போற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. ஈழத்து கலைக்கு அல்லது இந்த ஈழத்து சினிமா, ஈழத்து திரைப்படங்கள் உருவாக்கத்துல உங்களோட பங்களிப்பு தேவைப்படுற பட்சத்தில் அதுல நீங்க நிதியை முன்னிலைப்படுத்தாம பங்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா?
கண்டிப்பாக அப்போவும் அதுதான், நம்ம முதல்ல வந்து சப்போர்ட் பண்ணிட்டோம் இல்லையா. எனக்கு வந்து இங்கேருந்து பெரிய பாராட்டெல்லாம் அமைச்சிருந்தாங்க காசியானன் மூலமாக. எனக்கு, வாணிஜீரம் அம்மாவுக்கும், டிஎல் மகாராஜன் சாருக்கும், சௌந்தர்யன் இசையமைப்பாளர், எல்லோருக்கும் நாங்கள் வந்து அப்போது வந்து காசு எதிர்பாராமல் அவங்க சொன்ன ஒரு உணர்ச்சிக்கு அந்த நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்தோம். அது செஞ்சு கொடுத்ததுக்கு திருப்பி மரியாதை செஞ்சாங்க. அந்த மாதிரி என்றைக்கு வந்தாலும் இங்கேருந்து இந்த மண்ணிலிருந்து ஒரு டேலண்ட் வருதுன்னா நம்ம டிவிலேயே பார்த்துருப்பீங்க நான் எப்படி உற்சாகப்படுத்துவேன்றது. ஸோ வந்தாங்கன்னா என்றைக்குமே என்னுடைய சப்போர்ட்டு முழுசாக முழுமையாக இருக்கும் அப்படின்றது நான் மனதார சொல்லிக்கிறேன்.
அந்த ஈழத்தமிழர்கள் உலகமெல்லாம் பறந்து வாழ்றாங்க, அவங்களோட கலையும் வளர்ந்துட்டு இருக்கு. ஈழத்தமிழர்கள் பற்றின உங்களோட பார்வை என்ன பொதுவா?
சார், நிஜமாக உண்மையாக சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து உலகமெல்லாம் பரப்பி இருக்கிற இந்த மண்ணுக்கு நான் வந்து எவ்வளவு நன்றி சொல்லணும் அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். அவங்க எங்கிருந்தாலும் மண்ணை மறக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து உலகளவில் மிகப்பெரிய ஆள் லெவல்ஸில் இருக்காங்க. எல்லோருக்கும் தாய் மண்ணுக்கு வணக்கம் சொல்லி எல்லோரும் இங்கே வந்து நாட்டுக்கு ஏதாவது அவங்க வரும்போது அவங்க கூட நாங்களும் எங்களால் முடிஞ்சது சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்றது இந்த மண்ணுக்கு மண்ணின் மைந்தர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள்.